ඒ වගේම ඔබතුමාලා දන්න අපේ රටේ නීතිය එක කාලයක් නරකටම තිබුණා.
உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் சட்டம் பிழையான நிலையில் இருந்தது. சோதனை சாவடிக்கு சென்றால் என்ன நிகழும்? இங்குள்ள தங்கையொருவர் பொட்டு இல்லாமல் சென்றால் என்ன நிகழும்? ஒரு தடவை சோதனையிடுவார்கள். பொட்டு வைத்துக் கொண்டு சென்றால் இரண்டு தடவைகள் சோதனையிடுவார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் சிறிய தாடி இருந்தாலும் சோதனையிடுவார்கள். ஆபத்து ஏற்படும் என்ற அச்சத்தில் சோதனையிடவில்லை. அதற்கு மாறாக சிங்களமா, தமிழா, முஸ்லீமா என்றே சோதனையிட்டனர். அது இப்போது குறைந்து விட்டது. இப்போது சோதனை சாவடிகள் குறைந்து விட்டதல்லவா? சோதனையிடுங்கள், ஆனால் இனம் ரீதியாக சோதனையிடுவதை நிறுத்துமாறு ஜனாதிபதி கட்டளையிட்டுள்ளார். இங்கு மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள் உள்ளனர். இப்போது இந்திய ட்ரோலர் படகு பிரச்சினை உள்ளது. இந்தியாவின் சில அதிகாரிகள் எம்மிடம் வந்து கூறுகின்றனர், இதனை சேப்பண்ணி தாருங்கள் என்று கூறுகின்றனர். மீன்பிடிக்க அனுமதி தாருங்கள் என கூறுகின்றனர். அதற்கு ஜனாதிபதி என்ன கூறினார்? நெடுந்தீவில் உள்ளவர்கள், மன்னாரில், ஊர்காவற்றுறையில் உள்ள மக்கள் எனக்கு வாக்களித்துள்ளனர். எனக்கு வாக்களித்தவர்களை நான் பார்த்து கொள்ளாவிட்டால் யார் பார்த்து கொள்வார்கள் என்றார். அதனாலேயே ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தார். எமது நாட்டு கடல் வளங்களையும் கரையோர வளங்களையும் சட்டவிரோதமாக கொள்ளையிட்டால் அதிகபட்சமாக போலீசார், இராணுவத்தினர், கடற்படையினரை பயன்படுத்துவோம் என கூறினார்.
හරි නේවි එක යොදවනවා කියලා.